நண்பர்களே நமஸ்காரம். நாம் இன்னைக்கு பாம்பன் பாலத்து மேலே மாலை வேளையில் அப்படியே போயிட்டுருக்கோம். கதிரவன் பாருங்க, கடல் பாருங்க. இந்த பாலம் வந்துங்க இந்தியாவில் கடல் மீது கட்டப்பட்ட முதல் நீளமான பாலம்ன்ற பெயர் உண்டு. இன்றைக்கி மகாராஷ்டிராவில் நிறையா பாலம் வந்துட்டாலுமே கூட இந்த பாலத்துக்கு இருக்கிற மரியாதை இன்னமும் தனித்துவம் இருக்குது. இது என்னென்னா, அந்த சுற்றுலா பயணிகள்லாம் வந்து நிறுத்தி பார்க்குறத வந்து முதல்ல தடை பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் நம்ம ராஜீவ்காந்தி திறந்து வச்ச பாலம் அப்படிங்கிற கல்வெட்டு செய்தியை பார்க்குறோம். மொத்தம் ரெண்டரை கிலோமீட்டருங்க இந்த பாலம். சமீபத்தில் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த பழைய பிரிட்டிஷ் ரயில் பாலத்தை கைவிட்டுட்டு புதிய ரயில் பாலத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, நம்ம பாலத்து மேலே போயிட்டுருக்கோம். வலதுபுறத்தில் கடல் வந்துருச்சு, இடதுபுறத்தில் இன்னும் வீடுகள் இருக்குது பாருங்க. இந்த பாம்பன் பாலத்தில் நான் சின்ன வயசாக இருக்கும்போது ரயிலில் கிடக்கும் போதுங்க, குழந்தைங்க, நாங்கள்லாம் குழந்தைங்க, அப்போ வந்து எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த ரயிலில் வந்து எங்களை வந்து சேலையில் கட்டி போட்டுருவாங்க. ஏன்னா குழந்தை விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் பயந்துக்கிட்டு ஒரு காலத்தில் வந்து இந்த இதை பார்த்துருக்கேன். எனக்கு ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும். அப்போ தான் முத முதலாக ராமேஸ்வரம் வந்து தரிசனம் பண்ணோம். இப்பயுமே கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் நின்று பார்க்குறாங்க. இது ஆபத்தை தருது. ஏன்னா நடுவில் ஒரு சின்ன விபத்து நடந்து அதன் பிறகு யாரும் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. பாருங்க, நமக்கு முன்னாடி ஒரு வேன் போயிட்டுருக்கு. நாம் அதை முன்னாடி போயிட்டோம். ஆ இப்போ பாருங்க, நல்லா உங்களுக்கு காட்சி தெரியும்.
இந்த பாலத்தை காமிங்க, ரயில்வே பாலம்.
ரயில் பாலம் பாருங்க, இப்போ புதுசாக கட்டக்கூடிய பாலம். இதில் என்ன ஹைட்ராலிக் சிஸ்டம்னா அப்படியே கீழே இறங்கி போகிற மாதிரி. முதல்ல விரிகிற மாதிரி இருந்தது, இப்போ வந்து அப்படியே கீழே இறங்கும், ஹைட்ராலிக்லாம் மேலே போகும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த பக்கமும் கடல் வந்துருச்சு. நிறைய மீன்பிடி கடகு படகுகள் இருக்குது. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பாம்பன் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா குந்துக்கால் விவேகானந்தர் வந்து இறங்கின அந்த இடம் இருக்கும். பாருங்கள், கடல் நல்லா அழகாக இருக்குது. சூரிய ஒளிப்பட்டு அப்படியே தக தக தகன்னு மின்னுது. தண்ணியெல்லாம் கண்ணு கூசுகிற அளவுக்கு இருக்குது.